ஹலோ மக்களே, welcome to Telly Talks. இன்னைக்கு இயர்லி மார்னிங் அந்த சூரியன் உதிக்கும் இல்லையா, அப்போ வரைக்கும் ஷூட் பண்ணியிருக்காங்க. பாவம் நம்ம மகாநதி டீம். Because நேற்றுக்கே நம்ம பாலா சார், அதாவது வெண்ணிலாவுடைய மாமாவாக ஆக்ட் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க அந்த ஷூட்டிங் ஸ்பாட் போகிற வழி ஃபுல்லாக நமக்கு வீடியோ வந்து காமிச்சிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம அந்த வந்து வெளியிலலாம் எப்படி இருக்கும் வீட்டை சுற்றி அப்படின்றத நம்ம பார்த்தோம் அவருடைய வீடியோ மூலமாக. ஸோ அப்போவே சொல்லியிருந்தாங்க சின்ன மருமகள் ஷூட் போயிட்டுருக்கு, அது முடிஞ்ச கையோட தான் மகாநதி ஷூட் நைட் ஷூட் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லி. ஸோ நைட் ஷூட் அப்படின்னா ஒரு ஒரு மணி ரெண்டு மணி கூட நான் எதிர்பார்த்தேன். பட் இன்னைக்கு காலையில் ஆறு மணி வரைக்கும் ஷூட் பண்ணியிருக்காங்க. பேக்கப் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய எடிட்டர் எடிட்டர் இல்லை, ஒன் ஆஃப் the ஏடி சைட்லேருந்து இந்த வீடியோ ஷேர் ஆகி இருந்துச்சு. நான் கூட நினச்சப்ப நைட் ஃபுல்லாக ஷூட் பண்ணியிருக்காங்க, வெண்ணிலாவுடைய மாமா இருக்காரு. ஸோ என்னெல்லாம் ஈவன் ராகினி கூட அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து நமக்கு அப்டேட்ஸ் கிடச்சிது. பட் வெண்ணிலா சைட்லேருந்து ஒரு அப்டேட்டும் இல்லை. பட் கன்ஃபார்மாக அவங்க இருப்பாங்க, மாமா இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக வெண்ணிலாவும் இருப்பாங்க இல்லையா. விஜய் அவங்க வீட்டில் இருக்க மாதிரி ஷூட் போதே என்னதான் எடுத்திருப்பாங்க, ஏதாவது பெருசாக சம்பவம் வருது போல அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். எனிவேஸ் இன்னொரு சைடு நம்ம குமரனுடைய அந்த கங்கா அப்புறம் நர்மதா இருக்க மாதிரியுமே சில பிக்சர்ஸ் எல்லாம் ஷேர் ஆகி இருந்துச்சு. மார்னிங் ஷூட் இங்கே நதி ஃபேமிலியை வச்சு ஷூட் பண்ணியிருக்காங்க. நைட் அங்கே நம்ம வீகா அண்ட் காவேரி அங்கே இருந்தாங்களான்னு தெரியல, பட் விஜய் இருக்காங்க. விஜய், தாத்தா, பாட்டி, ராகினி, அப்புறம் வெண்ணிலா, வெண்ணிலா மாமாவெல்லாம் வச்சு ஷூட் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னவா இருக்கும், ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போமே. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.